வலதுகரம் செய்திச் சேவை. வலதுகரத்தின் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய இந்நேர வணக்கங்கள். வலதுகரத்தின் செய்தி துளிகள். யாழ்ப்பாணத்தில் பட்டாவும் முச்சக்கர வண்டியும் விபத்து, ஒருவர் படுகாயம். யாழ்ப்பாண நகரை அண்மித்த நாலுகால் மட சந்தியில் இன்று மதியம் இடம்பெற்ற விபத்து ஒன்றில் முச்சக்கர வண்டி ஒன்றும் பட்டா ரக வாகனத்துடன் விபத்துக்குள்ளாகி முற்றாக சேதமடைந்ததோடு முச்சக்கர வண்டி சாரதி படுகாயமடைந்த நிலையில் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண போலீசார் தெரிவித்தனர். யாழ்ப்பாணம் மானிப்பாய் காரைநகர் பிரதான வீதியில் நாலுகால் மடம் சந்தியில் அமைந்துள்ள அரைக்கும் ஆலையொன்றிலிருந்து பிரதான வீதியில் முச்சக்கர வண்டி பயணிக்க தொடங்கிய நிலையில் பின்புறமாக ஆறுகால் மடம் பகுதியிலிருந்து வருகை தந்த பட்டாரக வாகனமே மோதியது. இதன்போது முச்சக்கர வண்டி முற்றாக சேதமடைந்தது. முச்சக்கர வண்டியினை செலுத்திய ஆறுகால் மடம் பகுதியினைச் சேர்ந்த 20 வயதான அஜிந்தன் எனும் இளைஞன் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை பட்டாரக வாகனம் இலங்கை மின்சார சபைக்கு சொந்தமான மின் கம்பத்துடன் மோதி பகுதியளவில் சேதமடைந்த நிலையில் வாகன சாரதி காயங்களின்றி மீட்கப்பட்டார். சம்பவ இடத்திற்கு விரைந்த யாழ் மாவட்ட போக்குவரத்து போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டது. தலைவர் பதவியிலிருந்து முன்னாள் ஜனாதிபதி மைத்ரி ஸ்ரீபால விலகத் தயார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து முன்னாள் ஜனாதிபதி மைத்ரி பால சிறிசேன விலகுவதற்கு தயாராகி வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளன. தற்போது நீதிமன்றத்தின் தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவர் பதவியிலிருந்து மைத்ரி விலக உள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதன்படி கட்சியின் தலைவர் பதவியை விட்டு விலகும் அவர் கட்சியின் போசகர் பதவிக்கு நியமிக்கப்பட உள்ளதாகவும் கூறப்படுகின்றது. அதேவேளை கட்சியில் கடும் கருத்து மோதல் நிலவி வரும் வகையில் இரு பிரிவினரும் இரண்டு பதில் தலைவர்களை கூறி தேர்தல் ஆணையத்திடம் கடிதம் கையளித்துள்ளனர் என்றும் தெரிய வருகின்றது. இலங்கை மின்சார ஊழியர் சங்கம் நாளை எழுத்துவ சுற்றுவட்டத்தை அண்மித்து நடத்த ஏற்பாடு செய்துள்ள ஆர்ப்பாட்டத்திற்கு எதிராக போலீசார் நீதிமன்ற உத்தரவை பெற்றுள்ளனர். வெலிக்கடை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் கொழும்பு பிரதான நீதிவான் நீதிமன்றத்தினால் இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றனர்.
பொல்துவ சுற்றுவட்டத்தை சுற்றி பொதுமக்கள் மற்றும் பாதசாரிகளுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் எந்த ஒரு வீதியையும் மறித்து ஆர்ப்பாட்டம் அல்லது வன்முறையில் ஈடுபடுவதை தடை செய்து உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த உத்தரவை மீறும் பட்சத்தில் போலீசார் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அந்த உத்தரவில் குறிப்பிடப்பட்டது. போதை ஊசி செலுத்தி பெண்ணொருவரை கும்பல் ஒன்று தகாத முறைக்கு உட்படுத்தியுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பருத்தித்துறை போலீசாருக்கு முறைப்பாடு கிடைக்கப்பெற்றதை அடுத்து சம்பவ தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் நகர் பகுதியை அண்டிய கிராமத்தைச் சேர்ந்த 34 வயதுடைய பெண்ணொருவரின் தாய் தந்தையர் உயிரிழந்ததை அடுத்து குறித்த பெண்ணும் அவரது மூத்த சகோதரியும் பருத்தித்துறை பகுதியில் உள்ள ஆதரவற்றோர் பாதுகாப்பு இல்லத்தில் தங்கியிருந்துள்ளனர். இந்நிலையில் கடந்த டிசம்பர் மாதம் பெண்ணின் மூத்த சகோதரி உயிரிழந்ததை அடுத்து சகோதரன் தனது இல்லத்திற்கு அழைத்துச் சென்றுள்ளார். சகோதரனின் இல்லத்தில் தங்கியிருந்த வேளை கடந்த ஜனவரி மாதம் சகோதரன் வீட்டில் ஆட்களற்ற வேளை உள்நுழைந்த கும்பல் ஒன்று போதைப் பொருளை வழங்கி அதனை பலாத்காரமாக நுகர வைத்து பெண்ணை தகாத முறைக்கு உட்படுத்தியுள்ளனர். மேலும் தொடர்ந்து வந்த நாட்களில் இவ்வாறான சம்பவங்கள் இடம்பெற்று வந்துள்ளன. அந்த வகையில் நேற்றைய தினம் பருத்தித்துறை பகுதியில் உள்ள தனது உறவினர் வீட்டில் குறித்த பெண் தங்கி நின்ற வேளை அங்கும் குறித்த கும்பல் சென்று பெண்ணுக்கு போதை ஊசி செலுத்தியதுடன் அவரை தாக்கி தகாத முறைக்கு உட்படுத்தியுள்ளனர். இதன்போது பாதிக்கப்பட்ட பெண் பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சைக்கு அனுமதிக்கப்பட்ட நிலையில் தனக்கு நேர்ந்த கொடுமைகள் தொடர்பில் போலீசாருக்கு தகவல் வழங்கியுள்ளார். குறித்த முறைப்பாட்டில் ஜனவரி மாதம் முதல் பல்வேறு தடவைகள் 10 பேரை உள்ளடக்கிய கும்பல் போதைப் பொருளை கட்டாயப்படுத்தி நுகர வைத்து உயிர் அச்சுறுத்தல் விடுத்து தன்னை தகாத முறைக்கு உட்படுத்தியதாக அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் பெண்ணின் வாக்குமூலத்தை முறைப்பாடாக பதிவு செய்துள்ள பருத்தித்துறை போலீசார் சம்பவம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நீதிபதி இளஞ்செழியனிற்கு யாழ் மேல் நீதிமன்றம் அழைப்பாணை. நல்லூர் சந்தியில் நீதிபதி இளஞ்செழியன் மற்றும் போலீஸ் மெய்ப்பாதுகாவலர் மீது மேற்கொள்ளப்பட்ட துப்பாக்கி பிரயோக வழக்கு தொடர்பில் சாட்சியம் அளிப்பதற்கு நீதிபதி இளஞ்செழியனுக்கு அழைப்பு கட்டளை பிறப்பிக்கப்பட்டுள்ளது. யாழ் நீதிமன்றம் இந்த அழைப்பு கட்டளையின் பிறப்பித்துள்ளது. இதன்படி நாளை 24/4/2024 புதன்கிழமை நீதிமன்றில் சாட்சியம் அளிக்க முன்னிலையாகுமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடந்த 22/7/2017 அன்று நல்லூர் சந்தியில் நீதிபதி இளஞ்செழியன் மற்றும் போலீஸ் மெய் பாதுகாவலர் மீது துப்பாக்கி பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டமை குறிப்பிடத்தக்க விடயமாகும்.
பட்டதாரிகளுக்கு கல்வி அமைச்சின் நற்செய்தி. அடுத்த வாரத்தில் நேர்முக பரீட்சை. தேசிய பாடசாலைகளில் நிலவும் ஆசிரியர் வெற்றிடங்களுக்கு பட்டதாரிகளை நியமிப்பதற்கான நேர்முக பரீட்சைகளை எதிர்வரும் வாரங்களில் நடத்துவதற்கு கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. நாடளாவிய ரீதியில் தேசிய பாடசாலைகளில் நிலவும் சிங்கள, தமிழ் மற்றும் ஆங்கில மொழி மூல ஆசிரியர்களுக்கான வெற்றிடங்களுக்கு பட்டதாரிகளை நியமிக்க கல்வி அமைச்சு தீர்மானித்துள்ளது. பிரதான செய்திகளை அறிந்து கொள்ள வலது கரத்தின் யூடியூப் பக்கத்தினை பின்தொடருங்கள். நன்றி, வணக்கம்.